அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி ரொம்ப சக்தி வாய்ந்த நாள், வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். தவற விடாதீங்க, உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அவர்களும் இந்த விரதத்தை இருந்து எல்லா நலனையும் பெறட்டும் என்று தான் வேண்டிக் கொள்கின்றோம். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய மிக உயர்ந்த விரதங்கள்ல ரொம்ப குறிப்பிடத்தகுந்தது அப்படின்னா இந்த வைகாசி விசாக விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. வைகாசி மாதம் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்திலே முருகப்பெருமானை எண்ணி மனமுருகி விரதமிருந்து வழிபடும் பொழுது கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்றால் அது மிகையாகாது. வீட்டிலே விரதம் இருப்போர் காலை எழுந்து நீராடி விட்டு சண்முகனை நினைத்து நெற்றி நிறைய திருநீரை அணிந்து கொண்டு உபவாசத்தை ஆரம்பிக்கலாம். அவரவர் உடல் நலனுக்கு ஏற்றாற் போல இந்த உபவாசத்தை இருக்கலாம். சிலர் உண்ணாமல் உறங்காமல் எதுவுமே தண்ணீர் கூட அருந்தாமல் விரதம் இருப்பார்கள். அது அவர்களின் தனித்துவம். நமது உடல்நிலையை பொறுத்தாற் போல நாம் பால் பழ ஆகாரங்களை எடுத்துக்கொண்டும் அந்த உபவாசத்தை மேற்கொள்ளலாம், தவறில்லை. அது அவரவர் உடல்நிலையை பொறுத்தது. உபவாசமாக இருந்து மாலை நேரத்திலே முருகர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுதல் அப்படிங்கிறது உத்தமம். இப்போ காலையில் எந்திரிச்சதுமே நம்ம பண்ணுறோம் இல்லையா, நேற்று நிறைய விபூதி அணிந்து கொண்டு வீட்டிலே முருகர் படம் இருக்கிறது, முருகர் விக்கிரகம் இருக்குன்னா விக்கிரகம் இருந்தால் அபிஷேகங்கள் செய்து பூ பொட்டெல்லாம் வைத்து நாம் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். படமாக இருக்கிறது என்றால் நல்லா தொடச்சி சந்தன குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு நல்ல வாசனையான மலர்களை முருகப்பெருமானுக்கு அணிவித்தல் அவசியம். இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வரளி மலர், நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரளி மலரை தொடுத்து மாலையாக கட்டி முருகப்பெருமானுக்கு அணிவிப்பதும், சிவப்பு நிற வஸ்திரம் வாங்கி சாற்றுவதும் இந்த நாளிலே ரொம்ப உத்தமமான விஷயம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், இல்லை நம்மளால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுதோ இந்த காலகட்டங்களிலே செய்து அதை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யலாம். தூப தீபமெல்லாம் காட்டி வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் ரொம்ப முக்கியம் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இந்த மாதிரி முருகருடைய புகழை பாடக்கூடிய, முருகருடைய அந்த அளவில்லாத ஆற்றலை பாடக்கூடிய பாடல்களையெல்லாம் முருகப்பெருமான் முன்னால் அமர்ந்து நாம் செய்யும் பொழுது, பாராயணம் செய்யும் போது கண்டிப்பாக அது அதி உத்தமமான பலன்களை நமக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. எப்பவுமே இந்த விரதங்கள் எப்பொழுது நிறைவு பெறுகிறது என்றால் செய்கின்ற தான தர்மத்தின் வழியாகத்தான் நிறைவு பெறும். மாலை நேரத்திலே நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யும் பொழுது முடியாதவர்களுக்கு அன்னமோ அல்லது உங்களால் இயன்ற வஸ்திரமோ வாங்கி தந்து தானம் செய்து நீங்கள் அந்த விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரி, இந்த விரதத்தை இருந்தால் என்ன நடக்கும்?
பெரும்பாலும் இறைவனிடம் எதையும் கேட்க தேவையில்லை, அவரே செய்வார். இருந்த போதிலும் மனதிலே ஒரு குறை ஏற்பட்டிருக்கிறது, எனக்கு இது நிவர்த்தியாக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அந்த குறையை முருகப்பெருமானிடம் கூறி நாம் விண்ணப்பம் வைக்கலாம். உதாரணத்திற்கு கணவன் மனைவிக்குடையே பெரிய விரிசல் உண்டாகிவிட்டது, கருத்து வேறுபாடு உண்டாகிவிட்டது, அதே போல பிரச்சனைகள் உண்டாயிருக்கு அப்படின்னா இந்த நாளிலே அவரிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளும் பொழுது அனைத்தும் சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானிடம் இந்த நிலம் சம்பந்தமா பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் அப்படிம்பாங்க, இந்த நிலத்துக்கு அதிபதி செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நில வளங்கள்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு, விற்க மாட்டேங்குது, வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, இந்த மாதிரி ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தா நம்ம இந்த நாள்ல விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ளும் பொழுது அந்த பிரச்சனைகள் அப்படியே தீரும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றும் போது ஆறு விளக்கு ஏத்துங்க. அதுவும் ஷட்கோண விளக்கு, ஷட்கோண கோலம் போட்டு அதுல நீங்க விளக்கேத்துறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஆறுமே நெய் விளக்கா ஏற்றுவது அப்படிங்கிறதும் உத்தமம். அப்ப இந்த மாதிரி வழிபாட்டை செய்கிறோம். மாலை நேரத்துல ஆலயத்திற்கு சென்று அங்கமர்ந்து திருப்புகழ் பாடுவதோ, கந்தசஷ்டி கவசம் பாடுவதோ, கந்தகுரு கவசம் பாடுவதோ இன்னும் அளவில்லாத மகிழ்ச்சியை மட்டுமல்லாமல் உங்களுக்கு எல்லையில்லாத இன்பத்தையும் உண்டாக்கும் அப்படின்னா மாற்று கருத்தில்லை. முருகப்பெருமானுடைய திருநாமத்தை இன்று முழுவதும் பாராயணம் செய்து கொண்டிருக்கின்றோம், உச்சரித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படிங்கும் போது அவருடைய கருணை பார்வையினால் உங்கள் வாழ்க்கையிலே என்னென்ன நல்லது நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் தடைபட்டு இருக்கிறதோ அந்த தடைகளெல்லாம் தகர்க்கப்பட்டு அனைத்து நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னா எல்லளவும் சந்தேகம் கொள்ளாதீர்கள். இன்றைய தினத்திலே முருகப்பெருமானை மறக்காம வழிபடுங்க, மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவர்களும் வழிபடட்டும். நன்றி, வணக்கம்.